வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 45. தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தனதான. கன்றிலுறு மானை வென்றவிழி யாலே கஞ்சமுகை மேவு முலையாலே கங்குல்செறி கேச மங்குல்குலை யாமை கந்தமலர் சூடும் மதனாலே. நன்றுபொருள் தீர வென்றுவிலை பேசி நம்பவிடு மாத ருடனாடி நஞ்சுபுசி தேரை யங்கமது வாக நைந்துவிடு வேனை யருள்பாராய். குன்றிமணி போல்வ செங்கண்வரி போகி கொண்டபடம் வீசு மணிகூர்வாய் கொண்டமயி லேறி அன்றசுரர் சேனை கொன்ற குமரேச குருநாதா. மன்றல்கமழ் பூக தெங்குதிரள் சோலை வண்டுபடு வாவி புடைசூழ மந்திநட மாடு செந்திநகர் மேவு மைந்த அமரேசர் பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.